நுகர்வோரின் பாதுகாப்பை உறுதி செய்ய தரமான பொருட்களை தேர்வு செய்ய பொறியாளர்கள் முன்வர வேண்டும். இந்திய தர அமைவனத்தின் கோவை கிளை அலுவலக இயக்குநரும் தலைவருமான ஜி. பவானி வேண்டுகோள். இந்திய தர நிர்ணய அமைவனம் கோவை கிளை சார்பாக பொறியியல் துறைகளில் உள்ள பொருட்களின் தரநிலைகள் மற்றும் அதற்காக வழங்கும் ISI, BIS hallmark தரச் சான்றிதழ்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி பட்டறைகள் நடைபெற்றது. உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் BIS எனும் இந்திய தர நிர்ணய அமைவனம் நுகர்வோரின் பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது. தர நிர்ணயத்தின் முக்கியத்துவங்களை அனைத்து துறைகளிலும் கடைபிடிக்கும் முறைகளை சட்ட ரீதியாக விதிமுறைகளுக்குட்பட்டு செயல்படுத்தும் விழிப்புணர்வுகளை இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை மண்டலத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பொறியாளர்களுக்கு இந்திய தர நிர்ணய அமைவனம் கோவை கிளை சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள நீர்வளத்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற இதில் இந்திய தர அமைவனத்தின் கோவை கிளை அலுவலக இயக்குநரும் தலைவருமான ஜி. பவானி தலைமை வகித்து பேசினார். அப்போது பேசிய அவர், BIS சார்பாக பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு தர நிர்ணயங்கள் குறித்த விளக்கங்கள், தரச் சான்றிதழ்கள் பெறுவதற்கான செயல்முறைகள் மற்றும் தர நிர்ணயங்களை பின்பற்றுவதன் முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் பொறியாளர்கள் இந்த தர நிர்ணயங்களை அறிந்து தங்கள் பணிகளில் தரமான பொருட்களை பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறுவதாக தெரிவித்தார்.
Scientist F, Senior Director and Head, Bureau of Indian Standards, Coimbatore Branch Office. இன்னைக்கு வந்து Bureau of Indian Standards Coimbatore கிளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளோட Public Works Department, Water Resources Department அவங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி ஒரு சென்சிட்டைசேஷன் ப்ரோக்ராம். இது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து இவங்களோட ப்ரொக்கர்மெண்ட்ஸ், இவங்களோட என்னென்ன பொருட்கள் வந்து இவங்க வாங்குறாங்களோ அது வந்து தரமானதாக இருக்கணும். அப்படி தரமானதாக இருக்கிறதுக்கு இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸை வந்து எப்படி அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறோம். இங்கே இருக்கிற இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அவங்களோட வேரியஸ் ப்ராஜெக்ட்ஸில் வந்து விதவிதமான பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பொருட்களுக்கு ISI முத்திரை மூலியமாக அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறோம் குவாலிட்டிக்கு. அதை எப்படி எந்தெந்த பொருட்களுக்கு இருக்குது, எந்தெந்த பொருட்கள் கட்டாயமாக ISI இருக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு கிளியராக அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த ப்ரோக்ராம். இதில் வந்து Public Works Department, Water Resources Department, அதுலேருந்து நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு BIS care app இருக்குது. அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும், அதனால் அவங்களுக்கு என்னெல்லாம் பயன் இருக்குது அப்படின்றத பற்றி விளக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம். ஸோ that அவங்க பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த ப்ராஜெக்ட்ஸு, ஸ்கீம்ஸ் எல்லாமே எல்லாம் தரமான பொருட்களாக யூஸ் பண்ணுறதா இருக்கும். அதனால் இப்போ நாங்கள் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமே இது வந்து அவங்க காமன் கன்சியூமராக அவங்க என்னெல்லாம் அவங்க அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருட்களில் எப்படி தரத்தை வந்து கண்டுபிடிக்கிறது, அதை பற்றியும் அவங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். ஸோ ஒரு நுகர்வோராக at the end of the day எல்லாருமே நுகர்வோர், நானும் நுகர்வோர், நீங்களும் நுகர்வோர், எல்லாருமே நுகர்வோர். ஸோ ஒரு நுகர்வோருக்கு பாதுகாப்பாக என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், அதுவும் எப்படி ஈஸியாக நம்மளோட செல்ஃபோனில் இருக்கிற ஒரு BIS care ஆப்பை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர போகிறோம் நாங்கள். நன்றி.